வணக்கம் மகளே. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் பகுதியை சேர்ந்தவர் தான் அமித். இவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. இவருடைய மனைவியின் பெயர் தான் ரவிதா. இவங்களுக்கு இருபத்தோரு வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் திருமணமாயிருக்கு. தற்போது மூன்று குழந்தைகளும் இருக்காங்க. அமித் வந்து தினக்கூலி வேலைக்கு செல்பவர். இந்த நிலையில்தான் கடந்த பனிரெண்டாம் தேதி காலை அமித் அவரது வீட்டு படுக்கை அறையில் இறந்து கிடந்தார். அப்போது அதை பார்த்த அவருடைய மனைவியான ரவிதா கத்தி கூச்சலும் போட்டிருக்கிறார். ஐயையோ, என் புருஷனை பாம்பு கடிச்சிருச்சே, இதனால என் புருஷன் செத்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அலறி இருக்காரு. அவருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அப்போது அமித் மீது உயிருள்ள பாம்பு ஒன்று அவரை கொத்தியபடியே இருந்திருக்கு. இதை சிலர் வந்து உடனடியாக வீடியோவும் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை அதை சமூக ஊடகங்களையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பாம்பு கொத்தியவுடன் வந்து உயிர் போகாது, அப்படி என்றால் அமித்துடைய மரணம் பாம்பு கொத்தியதால் அல்ல அப்படின்னு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அமித்துடைய இறப்புல சந்தேகம் அடைந்து அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. அதுல அமித்துடைய உடலை பத்து முறை வந்து பாம்பு கடித்திருப்பது பிரேத பரிசோதனை அறிக்கையில தெரிய வந்திருக்கு. ஆனா பாம்பு கடிப்பதற்கு முன்பே அமித் வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்ததாக டாக்டர்களும் தெரிவித்திருக்காங்க. அவரது கழுத்து எலும்புகள் வந்து முறிந்திருக்கு அப்படின்னும் அவர் சுவாசிக்க சிரமப்பட்டு தான் இறந்ததாகவும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வந்து போலீசார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதனால உஷாரான போலீசார் அமித்துடைய மரணம் வந்து பாம்பு கடித்ததல்ல, இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அமித்துடைய மனைவியான ரவிதாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை போலீசார் மேற்கொண்டாங்க. முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த ரவிதா ஒரு கட்டத்துல பொய் சொல்ல முடியாம தான் தான் கணவனை கொலை செஞ்சேன் அப்படிங்கிறத குற்றத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. போலீசாருடைய விசாரணையில எதற்காக வந்து ரவிதா வந்து தன்னுடைய கணவனை கொன்னாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் அளிச்சிருக்காங்கன்னா, அமித்துடைய நண்பரான அமீர்தீப்புக்கும் ரவிதாவுக்கும் இடையே கடந்த ஓராண்டாக பழக்கம் இருந்திருக்கு. அமித் வந்து தினமும் வந்து கூலி வேலைக்கு சென்ற பிறகு அவருடைய நண்பரான அமீர்தீப் வந்து ரவிதாவுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து கட்டிலில் வந்து உல்லாசமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் இந்த தொடர்பானது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக நடந்துட்டு வந்திருக்கு. அமித் எப்போதெல்லாம் வேலைக்கு செல்றாரோ அப்போதெல்லாம் ரவிதா தன்னுடைய காதலனான தன்னுடைய கணவனின் நண்பனான அமீர்தீப்பை வீட்டுக்கு அழைச்சி அவரோட உல்லாசமாக இருந்து வந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படியோ அமீர்தீப்புக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு நாள் வேலைக்கு செல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போன அமித் திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ தன்னுடைய நண்பரான அமீர்தீப்பும் தன்னுடைய மனைவியான ரவிதாவும் கட்டில் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இதனால தான் கணவன் மனை கணவன் கிட்ட தன்னுடைய மனைவி கிட்ட அவர் தகராறிலும் ஈடுபட்டிருக்காரு. இந்த விஷயத்தால கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டிருக்கு வந்திருக்கு. இந்த உறவை விட்டுவிடும்படி அமித் தன் மனைவியான ரவிதா கிட்ட அடிக்கடி கூறிட்டு வந்திருக்காரு. இதனை ரவிதா வந்து ஏற்க மறுத்ததாகவும் தெரிகிறது. நான் அமி அமீர்தீப்புடன் தான் வந்து அமீர்தீப்புடன் உறவை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து விடாப்படியாக இருந்திருக்காங்க. இதனால வந்து சண்டை வந்து அதிகமாக இருக்கு. இதனால் சண்டை அதிகமாகவே அமிதை கொலை செய்ய ரவிதா வந்து முடிவு செஞ்சிருக்காங்க.
இதுக்காக ரவிதா வந்து தன்னுடைய காதலனான அமீர்தீப் கிட்ட உதவியும் கேட்டிருக்காரு. அதன்படி தான் கடந்த பன்னிரெண்டாம் தேதி இரவு அமீர் வந்து வீட்டில் தூங்கிய பிறகு இருவருமே சேர்ந்து அமீத்துடைய கழுத்தை நெரித்து அவரை கொலை செஞ்சிருக்காங்க. இந்த கொலையை வந்து இயற்கை மரணம் போல காட்ட நினைச்சிருக்காங்க. இதுக்காகவே ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பாம்பையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை அமித்தின் மீது போட்டு அதை கடிக்கவும் வச்சிருக்காங்க. பத்திற்கும் மேற்பட்ட முறை வந்து அந்த பாம்பு அமித்தை வந்து கடிக்க வச்சிருக்காங்க. பின்னர் ஒன்றுக்கும் ஒன்றும் தெரியாதது போல காலையிலிருந்து ரவிதா கூச்சலும் போட்டிருக்காங்க. பாம்புகள் வந்து பொதுவாக மனிதரை வந்து ஒரு முறை குத்துனா அந்த இடத்துல இருந்து அது நகர்ந்து விடும். இதனால அமித் மீது வந்து பத்து முறை வந்து பாம்பு கடிச்சதால இந்த பாம்பு கடி வந்து எதர்ச்சியானது அல்ல அப்படின்னு சொல்லி வனத்துறையிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமித் மரணத்தில் பாம்பு அவர் உடல் மீது இருந்தது போலீசாருக்கு மேலும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இதை அடுத்து தான் போலீசார் நடத்திய இந்த கிடுக்குப்பிடி விசாரணையில தான் இந்த கொலையை அவருடைய மனைவி தான் செஞ்சதாகவும் காதலன் கொடுத்த ஐடியா வந்து தற்போது சொதப்பியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் ரவிதாவையும் அவருடைய ஆண் நண்பரான அமிதுடைய நண்பருமான அமீர் தீபையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.